வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் அகில இந்திய கல்வி நிறுவனங்களின் N I R F தேசிய தரவரிசை பட்டியலின் விவரங்கள். இந்திய அரசின் மனிதவள மேம்பாட்டுத் துறையானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கு வெளியிட்டுள்ள பொறியியல் கல்லூரிகளுக்கான தரவரிசை பட்டியலின் முதல் நூறு இடங்களில் தமிழ்நாட்டின் பதினான்கு பொறியியல் கல்லூரிகள் இடம் பிடித்து தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ள அந்த பல்கலைக்கழகங்களின் விவரங்களை காண்போம். தமிழ்நாட்டின் முதல் இடத்தில் Indian Institute of Technology Madras Chennai அகில இந்திய அளவில் முதல் இடத்திலும், தமிழ்நாட்டில் இரண்டாம் இடத்தில் National Institute of Technology Tiruchirappalli அகில இந்திய அளவில் ஒன்பதாம் இடத்திலும், தமிழ்நாட்டில் மூன்றாம் இடத்தில் Vellore Institute of Technology Vellore அகில இந்திய அளவில் பதினொன்றாம் இடத்திலும், தமிழ்நாட்டில் நான்காம் இடத்தில் S R M Institute of Science and Technology Chennai அகில இந்திய அளவில் பதிமூன்றாம் இடத்திலும், தமிழ்நாட்டில் ஐந்தாம் இடத்தில் அண்ணா யூனிவர்சிட்டி சென்னை அகில இந்திய அளவில் பதினான்காம் இடத்திலும், தமிழ்நாட்டில் ஆறாம் இடத்தில் அமிர்தா விஸ்வ வித்யாபீடம் கோயம்புத்தூர் அகில இந்திய அளவில் இருபத்தி மூன்றாம் இடத்திலும், தமிழ்நாட்டில் ஏழாம் இடத்தில் Kalasalingam Academy of Research and Education Srivilliputhur அகில இந்திய அளவில் முப்பத்தி ஆறாம் இடத்திலும், தமிழ்நாட்டில் எட்டாம் இடத்தில் Shanmuga Arts Science Technology and Research Academy Thanjavur அகில இந்திய அளவில் முப்பத்தி எட்டாம் இடத்திலும், தமிழ்நாட்டில் ஒன்பதாம் இடத்தில் Sri Sivasubramaniya Nadar College of Engineering Kalavakkam Chennai அகில இந்திய அளவில் நாற்பத்தி ஆறாம் இடத்திலும், தமிழ்நாட்டில் பத்தாம் இடத்தில் Saveetha Institute of Medical and Technical Sciences Chennai அகில இந்திய அளவில் ஐம்பத்தி மூன்றாம் இடத்திலும், தமிழ்நாட்டில் பதினொன்றாம் இடத்தில் Sathyabama Institute of Science and Technology Chennai அகில இந்திய அளவில் அறுபத்தி ஆறாம் இடத்திலும், Tamil Nadu இல் பன்னிரெண்டாம் இடத்தில் P S G College of Technology Coimbatore அகில இந்திய அளவில் அறுபத்தி ஏழாம் இடத்திலும், Tamil Nadu இல் பதிமூன்றாம் இடத்தில் Sri Krishna College of Engineering and Technology Coimbatore அகில இந்திய அளவில் எண்பத்தி மூன்றாம் இடத்திலும், Tamil Nadu இல் பதினான்காம் இடத்தில் Veltech Rangarajan Doctor Sakunthala R and D Institute of Science and Technology Chennai அகில இந்திய அளவில் எண்பத்தி ஆறாம் இடத்திலும் இடம் பிடித்துள்ளது பாராட்டிற்கு உரியது ஆகும். இவைகளோடு கட்டிடவியல் கல்லூரிகளுக்கான N I R F தேசிய தரவரிசையில் முதல் நாற்பது இடங்களில் ஆறு இடங்களை பிடித்து Tamil Nadu இனை முதன்மை மாநிலமாக்கிய நிறுவனங்களையும் பார்ப்போம். Tamil Nadu இல் முதல் இடத்தில் National Institute of Technology Tiruchirappalli அகில இந்திய அளவில் எட்டாம் இடத்திலும், Tamil Nadu இல் இரண்டாம் இடத்தில் S R M Institute of Science and Technology Chennai அகில இந்திய அளவில் பதினொன்றாம் இடத்திலும், Tamil Nadu இல் மூன்றாம் இடத்தில் Doctor M G R Educational and Research Institute Chennai அகில இந்திய அளவில் இருபத்தி இரண்டாம் இடத்திலும், Tamil Nadu இல் நான்காம் இடத்தில் Thiagarajar College of Engineering Madurai அகில இந்திய அளவில் இருபத்தி ஐந்தாம் இடத்திலும், Tamil Nadu இல் ஐந்தாம் இடத்தில் அண்ணா யூனிவர்சிட்டி சென்னை அகில இந்திய அளவில் முப்பத்தி நான்காம் இடத்திலும், Tamil Nadu இல் ஆறாம் இடத்தில் P S Abdur Rahman Crescent Institute of Science and Technology Chennai அகில இந்திய அளவில் நாற்பதாம் இடத்திலும் இடம்பெற்று பெருமை சேர்த்து உள்ளன. நன்று நண்பர்களே, N I R F rank குறித்த மற்ற விவரங்களை பிறிதொரு காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.